சில ஆச்சரியங்கள் இருக்கின்றன நண்பர்களே. அந்த ஆச்சரியங்களை இந்த நூலில் பட்டியலிட்டிருக்கிறேன். நைட்ரஜன் ரொம்ப முக்கியம் இந்த உடம்புக்கு. திருக்குறள் பேசி, தேவாரம் பேசி, கம்பராமாயணம் பேசி, பாரதி பேசி, பாரதிதாசன் பேசி, சூளாமணி பேசி, இப்படியெல்லாம் பேசி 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 கனவுகளிலும் கற்பனைகளிலும் அமாயாஜாலங்களிலும் கிடந்து கொண்ட தமிழினத்தை அறிவியலின் கண்கொண்டு திறக்க வருகிறது மகா கவிதை என்பதை இந்த மன்றத்தில் நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அவை கூடாது என்பதல்ல, அவை மட்டும் போதாது என்று சொல்கிறது மகா கவிதை. தமிழை நிகழ்காலத்துக்கு இழுத்து வா, தமிழை வாழ்வியல் கருவியாக்கு, தமிழை அறிவு கருவியாக்கு, தமிழை விஞ்ஞானப்படுத்து. இந்த உலக இனங்களோடு தமிழன் போட்டி போட வேண்டும் என்றால் இலக்கியம் மட்டும் போதாது, அறிவியல் என்ற வாளை ஏந்தினால்தான் உலக இனங்களோடு தமிழன் போட்டி போட முடியும் என்று இந்த மகா கவிதை விவரிக்கிறது. இந்த நைட்ரஜன் காற்றில் இருக்கிறது. காற்றிலிருந்து நைட்ரஜனை பிரித்தெடுக்க முடியாது, அது அவ்வளவு எளிதல்ல. மயில்சாமி அவர்களை கேட்டால் அவர் சொல்லுவார், நைட்ரஜனை பிரிப்பது அவ்வளவு எளிதல்ல. இந்த நைட்ரஜனை, இந்த உடம்புக்கு நைட்ரஜன் ரொம்ப தேவை, பிரித்தெடுக்கிற பொறுப்பை இயற்கை மின்னலுக்கு கொடுத்திருக்கிறது. அடிக்கிற மின்னல் தெறிக்கிற பொழுது காற்றின் குடுமியை பிடித்து ஒரு உலுக்கு உலுக்குகிறது. அப்படி உலுக்குகிற பொழுது காற்றில் இருந்த நைட்ரஜன் மண்ணில் தெறிக்கிறது. அதை மண் எடுத்துக் கொள்கிறது. அந்த மண்ணிலிருந்து விளைகிற தாவரங்கள் அந்த நைட்ரஜனை உணவுக்குள் செலுத்தி அந்த உணவு மனிதனுக்குள் வந்து இப்படியெல்லாம் ஒரு சக்கரம் நிகழ்கிறது என்று சொல்லுகிறது. வியாழன் இருக்கிறதே, வியாழன், இது ஒரு விசித்திரமான கிரகம். இந்த சூரிய குடும்பத்தின் 8 கிரகங்களில் சூரியன் மட்டும்தான் நட்சத்திரம், மற்றவையெல்லாம் கோள்கள். இந்த வியாழனுக்கு மட்டும் அப்படி ஒரு வாய்ப்பு இருந்தது, நட்சத்திரமாகிற வாய்ப்பு. நட்சத்திரமாகக்கூடிய வாய்ப்பை அந்த வியாழன் போகும் வழியிலேயே இழந்து விட்டது, கோளாக நின்று விட்டது. இதை எழுதியிருக்கிறேன். இந்த உலகத்தை கட்டியாள கருதி போருக்கு சென்ற சக்கரவர்த்தி பாதி வழியிலே சாமியாராக திரும்பி வந்தது போல் நட்சத்திரமாக ஆசைப்பட்ட வியாழன் பாதியிலேயே கோளாகி குறுகி முடிந்தது என்று எழுதியிருக்கிறேன். இங்குதான் ஒரு அறிவியல் உண்மையை சொல்வதற்கு தமிழின் அழகியல் வருகிறது. அறிவியல் உண்மை, வெறும் உண்மை. அந்த உண்மையை கவிதைப்படுத்துவது தமிழ். கவிதைப்படுத்துகிற தமிழும் அறிவியல் சொல்கிற உண்மையும் கூடி பிறந்த கவிதைதான் இந்த மகா கவிதை என்று உங்களுக்கு சொல்ல வேண்டும். நண்பர்களே, எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு உண்டு.
மாமனிதர் புத்தர் சொல்லிவிட்டு போனார், ஒன்றுக்கு மேற்பட்ட மூலகங்களால் ஆன எல்லா பொருளும் கடைசியில் அழிவில் முடியும். இந்த உடம்பு ஏன் அழிகிறது? இது ஐம்பூதங்களின் மூலகங்கள். இந்த கட்டை ஏன் அழிகிறது? இதுவும் சேர்மானம். கட்டிடம் ஏன் அழிகிறது? வெறும் சேர்மானம். சூரியனும் அழியும், நிலா அழியும், பூமி அழியும் என்று மாமனிதர் புத்தர் சொல்லிவிட்டு போனார். இந்த சூரியன் இருக்கிறதே, அது யாருக்கும் சொல்லாமல் ஒரு பெரிய தொண்டை இந்த உலகுக்கு செய்து வருகிறது. ஹைட்ரஜனை ஹீலியமாக மாற்றி எரிந்து கொண்டே இருக்கிறது, எரிகிறது, எரிகிறது. அது விறகு தேடவில்லை, அதற்கு எரிபொருள் தேவையில்லை. தனக்குள் இருக்கிற ஹைட்ரஜனையே அது எரிபொருளாக மாற்றி 4 ஹைட்ரஜன் அணுக்களை ஒன்று கூட்டி ஹீலியமாக்கி எரிகிறது, எரிகிறது, எரிந்து கொண்டே இருக்கிறது. 450 கோடி ஆண்டுகள் எரிந்து கொண்டிருக்கிறது, யார் துணையும் இல்லாமல். அதுதான் சூரியன். அதனால் தான் சூரியன் வணங்கப்படுகிறது. அதனால்தான் சூரியன் இந்த உலகுக்கு தந்தை என்று கொண்டாடப்படுகிறது. அந்த ஹீலியம் ஒரு காலத்தில் தீர்ந்துவிடும், அந்த ஹைட்ரஜன் தீரும், சூரியன் சுருங்கும், சுருங்கி சுருங்கி செம்பூதமாகும். செம்பூதமான பிறகு குள்ளனாகும். அந்த செம்பூதம் என்ன செய்யும்? பக்கத்தில் இருக்கிற புதனை முதலில் விழுங்கும், பிறகு செவ்வாயை விழுங்கும், மெல்ல மெல்ல பூமியை விழுங்கும். 450 கோடி ஆண்டுகளுக்கு பிறகு இது நிகழ்ந்தே தீரும். இதுதான் இயற்பியல், இதுதான் வாழ்க்கை, இதுதான் தத்துவம், இதுதான் அறிவு என்று இந்த உலகம் நம்பத் தொடங்கினால் வாழ்வியல் குறித்த சிந்தனைகள் மாறும். எல்லாமே அழிவுக்கு உட்பட்டது என்றால் நீ ஏன் அலைகிறாய்? நீ ஏன் பொருளை அறமற்ற வழியில் சேர்க்கிறாய்? எப்படி தூய்க்கப் போகிறாய்? எல்லாமே அழிவுக்கு உட்பட்டதெனில் ஏன் இந்த வேட்கை, ஏன் இந்த வேட்டை என்று மனிதனை பார்த்து இந்த மகா கவிதை கேள்வி கேட்கும். ஆனாலும் எனக்கு ஒன்று தோன்றுகிறது, மனிதன் கடைசியில் வெல்வான். இதோ இந்த அட்டைப்படத்தில் இருக்கிற மனிதனை நான் நம்புகிறேன். முதன் முதலில் செயற்கை நுண்ணறிவில் உருவாக்கப்பட்ட படம் இந்த படம். உருவாக்கியவன் என் மகன் மதன் கார்கி. மதன் கார்கி ஒரு மாதமாக உழைத்து இந்த படத்தை உருவாக்கி செயற்கை நுண்ணறிவில் முதலில் தமிழில் அட்டைப்படம் வர வேண்டும் என்று அவர் விரும்பினார். அதை நாங்கள் செயல்படுத்தினோம். மதன் கார்கி செய்து கொடுத்த மனிதன் முறுக்கி நிற்பவன், திமிரி நிற்பவன். மனிதன் என்றைக்குமே வெற்றி பெறுவான். இந்த பூமியை பார்க்கிற போது எனக்கு ஒன்று தோன்றுகிறது, மனிதன் சிறுமையிலும் சிறுமையானவன். இந்த பால் வீதிகளின் கணக்கில் அறிவாளிகள் நிறைய வந்திருக்கிறீர்கள். உங்களை பார்த்து எனக்கு வியப்பாக இருக்கிறது. நாங்கள் இங்கே பொழுதுபோக்கு பேசவில்லை, திரைப்பட வசனம் பாடல் பேசவில்லை.
இங்கே நட்சத்திரங்கள் யாரும் ஆடிக்காட்டவில்லை. கமலஹாசன் என்ற அறிவாளி இங்கே வந்திருக்கிறார். அவர் அறிவாளி என்பதனால் இங்கே அழைத்தேனே தவிர நடிகர் என்பதற்காக அல்ல. அவர் நடிகராக இருப்பது உபதொழில், அறிவாளியாக இருப்பதுதான் மெய்த்தொழில். அதனால் அவரை இங்கு அழைத்தேன். ஆனாலும் இங்கு அறிவியல் பேசப்பட்டது, ஆழமான தமிழ் பேசப்பட்டது, பிரபஞ்சம் பேசப்படுகிறது, கோளியல் வானியல் பேசப்படுகிறது. ஆனால் எம் அறிவு தமிழ் மக்கள் 3 மணி நேரமாக தங்கள் உயிரையே உருக்கி இந்த மண்டபத்தில் ஊற்றிவிட்டு கரவொலி செய்து கொண்டே இருக்கிறீர்களே, இந்த அன்புக்கும் இந்த அறிவுக்கும் தமிழ் கடமைப்பட்டிருக்கிறது. மெல்ல தமிழினி வாழும் என்ற நம்பிக்கையை நாம் பெறுகிறோம். இந்த அறிவு வேண்டும். இந்த அறிவு தலைமுறையை வளர்க்கத்தான் பெரியார் பாடுபட்டார், அண்ணா பாடுபட்டார், கலைஞர் பாடுபட்டார், தளபதி பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார். கல்விக்கு அவர் செய்கிற தொண்டை நான் வியந்து வியந்து பார்த்துக் கொண்டிருக்கிறேன். கல்வி, மருத்துவம் இந்த இரண்டையும் எந்த அரசு முன்னெடுக்கிறதோ அதுதான் மக்கள் அரசு. அந்த மக்கள் அரசின் தலைவன் தளபதி ஸ்டாலின் என்பதை இந்த மண்ணுக்கு நாம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நண்பர்களே, இந்த நட்சத்திரங்களை விட சூரியன் ஒன்று பெரியதல்ல. இந்த மொத்த பிரபஞ்சத்தில் பால் வீதியில் இந்த சூரியன் ஒரு சுண்டைக்காய். இந்த சூரியனை பால் வீதி கணக்கில் எடுத்துக் கொள்ளாது. இந்த சூரிய குடும்பம் என்பதை இந்த வானத்தில் ஒரு கணக்கே இல்லை. இந்த பூமி என்பது உனக்கும் எனக்கும் பெருசு. இந்த சூரியன் என்பது இந்த பூமிக்கு பெருசு, சூரிய குடும்பத்துக்கு பெருசு. பால் வீதியில் இது கணக்கிலே இல்லை. இது ஒரு நட்சத்திரமா, இதற்கு 8 கோள்களா, இதெல்லாம் ஒரு பிரபஞ்சத்தில் ஒரு படைப்பாம் என்று பால் வீதியில் பேச்சிருக்கும். பிற கோள்கள் கேலி பேசும். அப்படி சிறுமையிலும் சிறுமையானது சூரிய குடும்பம். சிறுமையிலும் சிறுமையானவன் மனிதன். இது விஞ்ஞான கணக்கு. ஆனால் அறிவின் கணக்கு, உழைப்பின் கணக்கு, மனிதன்தான் பெருமையிலும் பெருமையானவன்.